அத்தியாயம் நாநூற்று பத்தொன்பது இருளின் சதுப்பு நிலம், மரணத்தின் பூமி, பாகம் இரண்டு. புனித மேலங்கியின் தள்ளுதலால் விஷ மூடுபனி விலகியது. காற்று இன்னும் மங்கலாக இருந்தாலும் விஷம் புனித மேலங்கியின் உள்ளே ஊடுருவ முடியவில்லை. வழக்கமான புனித மேலங்கியாக இருந்திருந்தால் விஷத்தின் அரிக்கும் தன்மை அதை பாதித்திருக்கும். ஆனால் ஒளியின் அலைவுகள் லாங் ஹவோசெனின் மேலங்கியை வித்தியாசமாக்கியது. தொடர்ந்து அதிர்ந்து கொண்டிருந்ததால் விஷம் தடுப்பு மேற்பரப்பில் ஒட்ட முடியவில்லை. ஆன்மீக ஆற்றல் செலவை உணர்ந்த லாங் ஹவோசென் அது மீட்பு விகிதத்தை விட மிக குறைவாக இருப்பதை கவனித்தான். தோழர்களை பார்த்து தலையசைத்து மகிமைமிக்க புனித கேடயமும் ஒளியின் அலைவுகளும் கையில் இருக்க இருளின் சதுப்பு நிலத்திற்குள் முன்னேறினான். பதினோராம் புனித காவலரின் பனி மந்திர கட்டுப்பாடு மிகவும் திறமையாக இருந்தது. எல்லோரும் முன்னேறும்போது அவன் நடந்த பகுதி சிறிது நேரம் உறுதியாக இருந்து பின்னர் மெதுவாக சதுப்பு நிலத்தின் இயல்புக்கு திரும்பியது. லாங் ஹவோசெனின் புனித மேலங்கியின் உதவியுடன் அறுபத்து நான்காவது தளபதி தர டெமன் வேட்டை படை சதுப்பு நிலத்திற்குள் சுமூகமாக நுழைந்தது. உள்ளே சதுப்பு நிலம் மிகவும் இருட்டாக இருந்தது. மூடுபனியால் சூரிய ஒளி உள்ளே வருவது கடினமாக இருந்தது. சுமார் நூறு மீட்டர் நடந்த பிறகு லாங் ஹவோசென் நின்று சுற்றும் முற்றும் பார்த்தான். சதுப்பு நிலத்தில் ஏராளமான தாவரங்கள் இருந்தன, பெரும்பாலும் சேற்று நிலத்தில் வேரூன்றிய கொடிகள். இந்த கொடிகளின் நிறம் விஷ சதுப்பு வாயுவை ஒத்திருந்தது. ஹான் யூ, நாம் தாக்கப்பட்டு என் புனித மேலங்கி உடைந்தால் மற்றொரு புனித மேலங்கியை உருவாக்கி எல்லோரையும் பாதுகாப்பு. அப்போது கண்களை மூடி விஷத்தை சுவாசிக்காமல் இருக்க முயற்சி. சரி, ஹான் யூ ஒப்புக்கொண்டான். இந்த விஷம் ஆறாவது படியில் உள்ள வல்லவர்களுக்கு பெரிய தீங்கு விளைவிக்காது என்றாலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பயணத்தில் கவனமாக இருந்தால் ஆயிரம் ஆண்டுகள் பயணிக்கலாம். லாங் ஹவோசென் பேசிக்கொண்டிருக்கும்போதே திடீரென அவன் கண்கள் விரிந்தன. அவன் பார்வை முன்னோக்கி சென்றது. யாட்டிங் உடனே அவன் நோக்கத்தை உணர்ந்து அந்த திசையில் வெள்ளை ஒளியை செலுத்தினாள். குறைந்த குரலில் ஒரு மிருகம் கர்ஜித்து ஒரு பெரிய உருவம் லாங் ஹவோசெனை நோக்கி பாய்ந்தது. மூடுபனி அடர்த்தியாக இருந்ததால் அந்த எதிரி புனித மேலங்கியுடன் மோதியபோதுதான் அதன் தோற்றத்தை எல்லோரும் பார்க்க முடிந்தது. அது ஒரு பெரிய பல்லி, முழுவதும் கரும்பொன் நிறத்தில், தோலில் சீழ் படிந்து, மிகவும் பயமுறுத்தும் கரும் பச்சை கண்களுடன் இருந்தது. வாயை திறந்து கூர்மையான பற்களை லாங் ஹவோசெனை நோக்கி காட்டியது. லாங் ஹவோசெனின் பதில் மிக விரைவாக இருந்தது. வெளிப்புற புனித மேலங்கி திடீரென மறைந்து மகிமைமிக்க புனித கேடயம் வெள்ளை ஒளியில் மின்னியது. இது புனித வாள் நுட்பத்தையும் கேடய தாக்குதலையும் வெளியிட்டதன் விளைவு. அந்த பாய்ந்த பல்லியை வரவேற்றது. ஒரு மென்மையான மோதல் ஓசையுடன் பல்லி கீழே விழுந்தது. ஆனால் லாங் ஹவோசென் ஒரு அடி கூட நகரவில்லை. வலது கையில் இருந்த ஒளியின் அலைவு மின்னல் வேகத்தில் வெட்டியது. காற்றில் ஒரு அழகிய ஒளி வளைவை வரைந்து ஒளியின் முட்கள் மற்றும் புனித தீயுடன் இணைந்து அந்த பல்லியின் கழுத்தை வெட்டியது.
பாப் என்ற சத்தத்துடன் மஞ்சள் பச்சை நிற இரத்தம் பீறிட்டு பல்லியின் தலை உடலில் இருந்து பிரிந்தது. அதன் இரத்தம் வாந்தியெடுக்க வைக்கும் வகையில் இருந்தது. வெட்டப்பட்ட பிறகு அதன் உடல் மெதுவாக சேற்றுச் சதுப்பில் மூழ்கி குமிழிகளை உருவாக்கியது. லின்சின் மெதுவாக, இது ஹாவ்யுவின் உறவினராக இருக்குமா என்று கிண்டலாக கேட்டான். வாங் யுவான்யுவான் அவனை ஒரு பார்வை பார்த்து, இப்படிப்பட்ட கருத்துகள் இருந்தால் நேரடியாக ஹாவ்யுவிடம் சொல்லு என்றாள். லாங் ஹவோசென், இது ஐந்தாவது தரத்தின் மந்திர மிருகமாக இருக்க வேண்டும், விஷ இனத்தை சேர்ந்தது. சதுப்பு நிலத்தின் சூழல் காரணமாக சில உயிரினங்கள் மாறியிருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றான். வேறு ஒரு நைட்டிற்கு ஏழாவது படியில் இருந்தாலும் ஒளியின் முட்கள் ஒரு ஐந்தாவது தர மந்திர மிருகத்தை, அதாவது நான்காவது படி வல்லவருக்கு சமமானவற்றை உடனடியாக கொல்ல முடியாது. ஆனால் லாங் ஹவோசெனின் ஒளியின் முட்கள் ஒளியின் அலைவுகளையும் புனித தீயையும் கொண்டிருந்தன. மேலும் ஒளியின் அலைவுகளின் தாக்குதல் வலிமையை இரட்டிப்பாக்கும் தன்மையும் இருந்தது. இந்த உடனடி கொலை தாக்குதலால் அவன் அந்த பல்லியின் வலிமையை குறுகிய நேரத்தில் அறிந்து கொண்டான். எஜமான், நான் சுற்றுப்புறத்தை இன்னும் தூய்மையாக்க முடியும் என்று பதினோராம் புனித காவலரின் மென்மையான குரல் ஒலித்தது. லாங் ஹவோசென் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்து தலையசைத்து, சரி, ஆனால் உன் ஆன்மீக ஆற்றலை முடிந்தவரை சேமிக்க வேண்டும் என்றான். பதினோராம் புனித காவலர், இங்கு நீரின் தன்மை அடர்த்தியாக இருக்கிறது, அதனால் ஆற்றல் அதிகம் செலவாகாது என்று பதிலளித்தான். பின்னர் கையில் இருந்த மந்திரக்கோலை அசைத்து மென்மையான மந்திர உச்சரிப்புடன் கருநீல ஒளி பரவியது. இந்த பதினோராம் புனித காவலர் மந்திரங்களை விடுவிப்பது லாங் ஹவோசென் இதுவரை பார்த்த எவரையும் விட வேகமாக இருந்தது. அந்த கருநீல ஒளி பரவியதும் காற்றில் ஒரு சலசலப்பு ஓசை கேட்டது. ஒரு விசித்திரமான காட்சி தோன்றியது. சுற்றியிருந்த விஷ மூடுபனி வேகமாக மெலிந்து ஐம்பது மீட்டர் விட்டத்திற்குள் உள்ள பகுதி தெளிவாக மாறியது. விஷ மூடுபனி அடிப்படையில் நீராவி மற்றும் விஷத்தின் கலவையாக இருந்தது. பதினோராம் புனித காவலர் காற்றில் உள்ள நீரை உறையச் செய்தபோது விஷத்தையும் இயற்கையாக அகற்றினான். பனிக்கூம்புகள் தரையில் விழுந்ததால் சுற்றுப்புற வெப்பநிலை குறைந்து பதினோராம் புனித காவலரின் ஆன்மீக ஆற்றல் செலவு குறைந்தது. இந்த கூர்மை உண்மையில் பாராட்டத்தக்கது. லாங் ஹவோசென் இதை கவனித்ததைப் போலவே லின் சினும் கவனித்தான். ஒரு மந்திரவாதியாக தன் மந்திரக் கட்டுப்பாடு நன்றாக இருப்பதாக அவன் எப்போதும் நம்பினான். ஆனால் பதினோராம் புனித காவலருடன் ஒப்பிடும்போது அவன் தாழ்ந்தவனாகவே இருந்தான். எனவே அவன் ஒரு படி பின்னால் நகர்ந்து பதினோராம் புனித காவலரின் பின்னால் நின்று அவனது அனைத்து அசைவுகளையும் மௌனமாக பார்த்து ஒரு மந்திரவாதியாக அவனது பண்புகளை புரிந்து கொண்டான். யாட்டிங்கும் இதை கவனித்தாள். அவளுக்கு சுயவிழிப்புணர்வு இருந்தது. அவளது வளர்ச்சி பெரும்பாலும் லாங் ஹவோசெனின் மன ஆற்றலில் இருந்து வந்தாலும் அவளது கற்றல் திறன் பலவீனமாக இல்லை.
தனிமங்களின் தூய்மையில் தான் இந்த பதினோராம் புனித காவலரை விட மிக உயர்ந்தவளாக இருக்க வேண்டும் என்று யாட்டிங் முடிவு செய்தாள். லாங் ஹவோசென் ஏழாவது படிக்கு முன்னேறியதால் அவளும் அப்படியே. மாய சொர்க்கத்தில் ஆன்மீக அடுப்புகளின் இணைவால் அவள் முழுமையாக முதிர்ந்த ஆன்மீக அடுப்பு நிலையை அடைந்தாள். ஒரு வகையில் அவள் உண்மையான மேம்பட்ட தேவதையாகவே ஆனால், ஒரே வித்தியாசம் அவளது உயிர் லாங் ஹவோசெனின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆனால் மந்திர ஆற்றலின் கட்டுப்பாடு மற்றும் பயன்பாட்டில் யாட்டிங் தான் இந்த எலும்புக்கூடு பதினோராம் புனித காவலரை விட மிகவும் தாழ்ந்தவள் என்பதைக் கண்டாள். கோட்பாட்டு அம்சத்திலோ அல்லது நடைமுறை கட்டுப்பாட்டிலோ அவர்களுக்கு இடையே உள்ள இடைவெளி பகலுக்கும் இரவுக்கும் உள்ள வித்தியாசம் போல இருந்தது. பதினோராம் புனித காவலர் அவர்களின் ஆய்வை உணரவில்லை. அவன் தன் கடமையைச் செய்து மந்திரத்தை முடித்த பிறகு மீண்டும் மௌனமானான். லாங் ஹவோசென் திரும்பி இந்த பதினோராம் புனித காவலருக்கு கட்டைவிரல் உயர்த்தி காட்டி பின்னர் முன்னேறி குழுவை வழிநடத்தினான். பதினோராம் புனித காவலரின் மந்திர ஆற்றல் வெடிப்பால் அவர்களின் பார்வைத்திறன் பெரிதும் அதிகரித்தது. இருளின் சதுப்பு நிலத்தில் நுழைந்த பிறகு உணர்ந்த அழுத்தம் குறைந்தது. கண்கள் ஆன்மாவின் ஜன்னல். பிற உணர்வுகள் தற்காலிகமாக கண்களின் பணியை ஏற்கலாம், ஆனால் கிட்டத்தட்ட எல்லோரும் தாங்கள் பார்ப்பவற்றை மட்டுமே தானாக நம்புவார்கள். ஆனால் கண்களால் பார்க்கப்படாத ஒன்றை எதிர்கொண்டால் அவர்கள் மிக எளிதாக பதற்றமடைவார்கள். நிச்சயமாக கையேர் தன் நினைவுகளை இழப்பதற்கு முன்பு இப்படி இல்லை. முன்னேற முன்னேற அவர்களைச் சுற்றிய மூடுபனி கனமானது. விழும் பனிக்கூம்புகளின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. ஆனால் எதிர்பாராதவிதமாக பதினோராம் புனித காவலரின் சுற்றுப்புற கட்டுப்பாடு பலவீனமடையவில்லை. அவர்களைச் சுற்றிய தாவரங்கள் பலவகையாக மாறின. இனி கொடிகளுக்கு மட்டும் மட்டுப்படவில்லை. சில விசேஷமான பூக்களும் பழங்களும் தோன்றின. பாதை கரடுமுரடாக மாறியது. துல்லியமாகச் சொன்னால் இருளின் சதுப்பு நிலத்தில் நுழைந்த பிறகு எந்த பாதையும் இல்லை. லாங் ஹவோசென் உருவாக்கிய பாதையே பயணமாக இருந்தது. சுற்றியிருந்த கொடிகள் மிகவும் கடினமாக இருந்தன. ஒளியின் அலைவுகளால் வலுப்படுத்தப்பட்ட இரண்டு அல்லது மூன்று ஒளியின் முட்கள் தேவைப்பட்டன. இந்த வேலையை லாங் ஹவோசென் தானே முன்வந்து செய்தான். மற்றவர்கள் பாதுகாப்பில் இருந்தனர். இப்படிப்பட்ட ஆபத்தான இடத்தில் தனிப்பட்ட பாதுகாப்பை விட முக்கியமானது எதுவுமில்லை. கையேர் மௌனமாக லாங் ஹவோசெனின் பின்னால் பின்தொடர்ந்தாள். இந்த இளைஞன் தொடர்ந்து தன் வாளை அசைத்து தோழர்களுக்கு பாதை உருவாக்குவதை பார்க்க அவள் கண்களில் இருந்த பயம் படிப்படியாக மறைந்தது. மற்றொருவரால் பாதுகாக்கப்படுவதால் உண்டாகும் பாதுகாப்பு உணர்வு மீண்டும் தோன்றியது. அவளுக்குள் விவரிக்க முடியாத உணர்வுகள் எழுவது போல் இருந்தது. எப்போதாவது அவள் இதயம் வலித்து தலை வலித்தது. இந்த மனிதனின் இருப்பை நினைவு கூற முயற்சிப்பது போல இருந்தது.
மெதுவாக லாங் ஹவோசெனின் மீது அவளது நம்பிக்கை அதிகரித்தது. நினைவுகளை இழந்து எழுந்தபோது இருந்த மோசமான மனநிலை குறைந்தது. குறைந்தபட்சம் தன்னுடன் இருப்பவர்களிடம் இருந்து எந்த அச்சுறுத்தலையும் அவள் உணரவில்லை. நினைவு இழந்திருந்தாலும் கையேரின் புத்திசாலித்தனம் இன்னும் அப்படியே இருந்தது. நினைவுகளை இழந்த பிறகு இந்த மக்கள் தன் பக்கத்தில் இல்லை என்றால் தான் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பேன் என்பதை அவள் தெளிவாக உணர்ந்தாள். அவர்கள் தன் பக்கத்தில் இருப்பது மிகவும் நல்லது. கையேர் தன் எண்ணங்களில் மூழ்கியிருக்கும்போது லாங் ஹவோசென் திடீரென நின்று, ஏதோ சரியில்லை என்றான். அவன் மனதில் சுற்றுப்புறத்தை உணர முடிந்தாலும் என்ன தவறு என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் இந்த உணர்வு பெருகிக் கொண்டே இருந்தது. முன்பு ஆறு டெமன் வேட்டை நீக்குபவர் படைகளால் சுற்றப்பட்டபோது உணர்ந்ததைப் போலவே இருந்தது. ஆனால் அவ்வளவு தீவிரமாக இல்லை. இது ஒரு உள்ளுணர்வு ஆபத்து உணர்வு. லாங் ஹவோசெனின் முகம் திடீரென கடுமையானது. கையேர், கவனமாக இரு என்று உரக்க கத்தினான். திடீரென பின்னால் நகர்ந்து அவனது அகலமான முதுகு கையேரை மோதியது. நினைவு இழந்திருந்தாலும் கையேரின் போர் உள்ளுணர்வு இன்னும் இருந்தது. லாங் ஹவோசென் திடீரென அவளை மோதியபோது அவளது வலது கை தானாக அவன் முதுகில் தள்ளியது. அந்த தள்ளுதலில் இருந்து பலத்தை பயன்படுத்தி அவள் நேரடியாக புனித மேலங்கியின் எல்லையை மோதினாள். அவள் அதிர்ச்சியில் இருக்கும்போதே சதுப்பு நிலத்தின் கீழே இருந்து ஒரு பெரிய தலை தோன்றி லாங் ஹவோசனை தரையில் இருந்து தாக்கி பின்னால் தள்ளியது. அந்த பெரிய தலை அவனை தள்ளிய பிறகு காற்றில் அவனை பின்தொடர்ந்து இரண்டு மீட்டர் அகலமாக வாயை திறந்தது. அது ஒரு கரும் பச்சை நிற பெரிய பாம்பு. சேற்று பகுதி பதினைந்து மீட்டருக்கு மேல் நீளமாகவும் தண்ணீர் குடம் போல் தடிமனாகவும் இருந்தது. அதன் பெரிய வாய் திறக்கும் காட்சி யாரையும் பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. அதன் தோற்றம் எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் இருந்தது. யாரும் அதன் இருப்பை உணரவில்லை. அது மிகவும் திடீரென நடந்தது. லாங் ஹவோசெனின் உடலில் இருந்து ஒரு பொன்னிற ஒளி மின்னியது. நான்கு ஆன்மீக இறக்கைகள் திடீரென அவனை மேலே தூக்கின. புனித மேலங்கி உடைந்தாலும் அவனிடமிருந்து எழுந்த புனித தீ சுற்றியிருந்த விஷத்தை எளிதாக அகற்றியது.